வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். உணவுத்துறையில் பன்முகத்தன்மை, தேவை, அளவீடு என்று 3 மடங்கு வலிமையோடு இந்தியா திகழ்வதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்று வரும் உலக உணவு இந்தியா 2025 நிகழ்ச்சியில் இன்று உரை நிகழ்த்திய அவர், பன்முகத்தன்மை, தேவை மற்றும் புத்தாக்கத்தின் மூலம் முதலீட்டிற்கு உகந்த நாடாக இந்தியா உருமாறி வருவதாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் உலகளாவிய உணவு பாதுகாப்பில் இந்தியா தொடர்ந்து தமது பங்களிப்பை செலுத்தி வருவதாகவும், கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் உணவு தானிய உற்பத்தி படிப்படியாக அதிகரித்திருப்பதாகவும் கூறினார். ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 1,22,100 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து 3 புதிய ரயில் சேவையை பிரதமர் narendramodi கொடியசைத்து துவக்கி வைத்தார். GST வரி குறைப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் நிகழ்ச்சியில் பேசிய அவர், பழங்குடியின மக்களின் உணர்வுகளை ஒருபோதும் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் கட்சி அம்மக்களை எப்போதும் புறம் தள்ளியதாகவே குற்றம் சாட்டினார். ஆனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பழங்குடியின மக்களுக்கு முக்கியத்துவம் அளித்ததோடு அவர்களுக்கு என்று தனி அமைச்சகத்தை உருவாக்கி இருப்பதையும் சுட்டிக்காட்டினார். GST வரி சீர்திருத்தத்தால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைந்திருப்பதோடு ஒவ்வொரு குடும்பத்தின் மாதாந்திர செலவும் குறைந்திருப்பதாக அவர் கூறினார். உலகளாவிய இடையூறுகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மை இருந்த போதிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கிரேட்டர் நொய்டாவில் உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சியை தொடங்கி வைத்த அவர், இடையூறுகள் நாட்டை திசை திருப்பாது என்றும், ஆனால் அந்த சூழ்நிலைகளுக்குள் புதிய திசைதனையும் புதிய வாய்ப்புகளையும் கண்டுபிடிக்கும் என்றும் கூறினார். இந்தியாவில் தயாரிக்க முடிந்த ஒவ்வொரு தயாரிப்பையும் இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மேக் இன் இந்தியா திட்டத்தில் அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் சிப்பினை உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். மக்களை மையப்படுத்தியே வரிகள் மற்றும் வங்கி திட்டங்கள் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புனேவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நிதி நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்த தொழில்நுட்பங்கள் அத்தியாவசியமானது என்று குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன், இதனை வங்கிகள் புத்தாக்க அணுகுமுறையுடன் கையாள வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். அக்னி பிரைம் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக பரிசோதனை செய்துள்ளது. 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது அக்னி பிரைம் ஏவுகணை. முதன்முறையாக ரயில் மீதான மொபைல் லான்ச்சிலிருந்து ஏவப்பட்டது. இந்த சாதனையை DRDO எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் நிகழ்த்தியிருக்கின்றனர்.
வெற்றிகரமாக அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை செய்த DRDO விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். பல்வேறு அம்சங்களுடன் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ரயில் மீதான மொபைல் லான்ச்சரிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட முதல் ஏவுகணை சோதனை சிறப்பாக செய்யப்பட்டதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வேளாண் விளைபொருட்களை சந்தைப்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதி செய்வதற்கான நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். சிக்கிம் மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள தோட்டக்கலை கல்லூரி வளாகத்தை மெய்நிகர் முறையில் அவர் துவக்கி வைத்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்கள் விளைபொருள் உற்பத்தி தொழில்நுட்பங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற போதிலும் அதனை சந்தைப்படுத்துவதற்கான முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். உலகளவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் இந்தியா 4வது இடம் வகிப்பதாக மத்திய புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக ஹைட்ரஜன் இந்தியா மாநாட்டில் மெய்நிகர் முறையில் உரை நிகழ்த்திய அவர், உலகளாவிய பசுமை எரிசக்தி பகிர்மானத்தில் இந்தியா படைத்த சாதனைகள் குறித்து விளக்கினார். ஒட்டுமொத்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் உலக அளவில் இந்தியா 4ஆம் இடமும் சூரிய மின்சக்தி உற்பத்தியில் 3வது இடமும் வகிப்பதாக தெரிவித்தார். மேக் இன் இந்தியா முயற்சி இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதாகவும் நாட்டை தன்னிறைவை நோக்கி நகர்த்தி வருவதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மேக் இன் இந்தியா திட்டம் துவங்கப்பட்டு 11 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பதிவில் ஆத்ம நிர்பர் பாரதத்திற்கு அடித்தளத்தை அமைக்க மேக் இன் இந்தியா திட்டம் பங்களித்து வருவதாக கூறியுள்ளார். விமானப்படைக்கு 97 இலகுரக தேஜாஸ் போர் விமானங்கள் வாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்துடன் மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் செய்துள்ளது. இதில் 68 விமானங்கள் ஒற்றை இருக்கை கொண்டவையாகவும் 29 போர் விமானங்கள் இரட்டை இருக்கை கொண்டவையாகவும் விளங்கும். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் இளம்பெண் நக்சலைட்டுகள் உட்பட மொத்தம் 10 நக்சலைட்டுகள் சரணடைந்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அம்மாநில காவல்துறை தலைவர் அனுராக் குப்தா, இந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் ஜார்க்கண்ட் மாநிலத்தை நக்சலைட்டுகளே இல்லாத மாநிலமாக மாற்றுவோம் என்று குறிப்பிட்டார். தபால் வாக்கு எண்ணிக்கை நிறைவு பெற்ற பிறகு VVPAT வாக்குகள் எண்ணப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கான 29 முன்னெடுப்புகளை கடந்த 6 மாதங்களாக மேற்கொண்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பொதுவாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவான வாக்குகள் அனைத்தும் எண்ணி முடிக்கப்பட்ட பிறகே VVPATில் பதிவான வாக்குகள் எண்ணப்படுவது வழக்கம். ஒருங்கிணைந்த மனிதநேய தத்துவத்தை அளித்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளையொட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் புகழாரம் சூட்டியுள்ளனர். தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாஜக தலைவர் JP நட்டாவும் தீன்தயாள் உபாத்யாயா பூங்காவில் மரக்கன்றினை நட்டனர். லடாக் யூனியன் பிரதேசத்தில் தலைநகர் லேயில் மாநில அந்தஸ்து கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தில் வன்முறை வெடித்த நிலையில் தற்போது அங்கு அமைதி திரும்பி வருகிறது. பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று மாலை 4 மணிக்கு மேல் எந்தவித போராட்டமும் நடைபெறவில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
புதுதில்லியில் உள்ள ராணுவ தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற தூய்மையே சேவை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக துப்புரவு பணியாளர்களை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டினார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், தூய்மையே சேவை புரட்சியின் வடிவத்தில் நாட்டில் உள்ள ஒவ்வொரு நபரையும் சென்றடைந்து வருவதாக கூறினார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் பாஜக தலைவருமான JP Nadda, மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் CR Patil உள்ளிட்டோர் இன்று புதுதில்லியில் தூய்மைப் பணிகளில் ஈடுபட்டனர். பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையான தூய்மை இந்தியா இயக்கத்தில் மக்கள் பங்கேற்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டனர். 2025-26 கல்வியாண்டுக்கான CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் ஜூலை 15ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உத்தேச அட்டவணை என்றும் பள்ளிகள் மாணவர்களின் இறுதிப்பட்டியலை சமர்ப்பித்த பிறகு இறுதிக்கால அட்டவணை வெளியிடப்படும் என்றும் CBSE தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் 10வது பட்டமளிப்பு விழா ஆளுநர் RN Ravi தலைமையில் இன்று நடைபெற்றது. விழாவில் பாபா சாஹேப் அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உபாத்யாய் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் 7972 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களும் பட்டயங்களும் வழங்கப்பட்டன. இதில் 304 மாணவர்கள் நேரடியாக பட்டங்களை பெற்றனர். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தலைப்பில் நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட 7 திட்டங்களை உள்ளடக்கிய சிறப்பு நிகழ்ச்சி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தொடங்கி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்றார். இதில் நான் முதல்வன், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகள் மற்றும் விளையாட்டு சாதனையாளர்கள் ஆகியோர் பங்கேற்று தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். தேசத்தின் முழுநேர சேவகராக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவினில் பாரதிய ஜனசங்க தலைவர்களில் முதன்மையானவராக திகழ்ந்த அவர் மக்களிடையே சுதந்திர வேட்கையை ஏற்படுத்துவதில் பெரும் பங்கு வகித்தார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசத்தின் நலனே லட்சியம் என்று வாழ்ந்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா பிறந்த நாளில் அவரது தியாகங்களை போற்றி நினைவு கூர்வோம் என்றும் எல் முருகன் கூறியுள்ளார். மக்களின் வாக்குகளை பெறுவதற்கு திமுக அரசு தற்போதிருந்தே நாடகமாடத் துவங்கியிருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை பட்டியலிட்டார். குறிப்பாக வேடச்சந்தூர் பகுதியில் செயல்படுத்தப்பட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து அவர் விளக்கினார். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான பாஜக மேலிட பொறுப்பாளராக அக்கட்சியின் தேசிய துணைத் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான பைஜெயந்த் பாண்டா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் துணை பொறுப்பாளராக மத்திய இணையமைச்சர் முரளிதர் மொஹோல் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவினை பாஜக தலைவர் JP Nadda பிறப்பித்துள்ளார்.
உதவி பேராசிரியர் இடங்களை நிரப்பாமல் கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கையை உயர்த்துவது திமுக அரசின் அலட்சிய போக்கை காட்டுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் காலம் தாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். குடிநீர், கழிவறை, தங்கும் விடுதி, உணவு, போதிய வகுப்பறைகள், ஆய்வகங்கள், பேருந்து வசதி என்று எந்தவித அடிப்படை வசதிகளுமின்றி செயலிழந்து கிடக்கும் அரசு கல்லூரிகளை போதிய பேராசிரியர்களின்றி திமுக அரசு முற்றிலும் முடக்க பார்ப்பதாகவும் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் 53,000 தெருநாய்களுக்கு ராபிஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டிருப்பதாக சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. வரும் நவம்பர் இறுதிக்குள் 1 லட்சம் தெருநாய்களுக்கு ராபிஸ் தடுப்பூசி செலுத்த இலக்கு நிர்ணயித்திருப்பதாகவும் மாநகராட்சி அறிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் தெருநாய்களுக்கு ராபிஸ் தடுப்பூசி போடும் திட்டத்தை மேயர் பிரியா கடந்த மாதம் 9ஆம் தேதி துவக்கி வைத்தார். இன்று வரை 53,000 தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி உட்பட 5 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் அது மேற்கு திசையில் நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அறிவித்துள்ளது. தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய BIS உரிமம் பெற்றவர்களுடனான கலந்துரையாடல் கூட்டம் சென்னை இந்திய தர நிர்ணய அமைவனத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சென்னை கிளை துணை இயக்குநர் அனுரிதா நிதி ஹெம்ரோம் புதிய உரிமம் பெற்றவர்களுக்கு BIS வழிகாட்டுதல்களை விளக்கி தரநிலை மேம்பாட்டு நடவடிக்கைகளில் அவர்களின் செயல்பாட்டின் முக்கியத்துவத்தை விளக்கினார். தொடர்ந்து சென்னை BIS கிளைத் தலைவர் தயானந்த் 42 புதிய உரிமம் பெற்ற நிறுவனங்களின் உரிமையாளர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் உரிமைச் சான்றிதழை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இன்று பணிகளை புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாயிலில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால் கூடுதல் பணிச்சுமை ஏற்படுவதாகவும் பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் துணை வட்டாட்சியர் கனகபூரணி தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அதீதமான பணி நெருக்கடி ஏற்படுகிறது, களப்பணியாளர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. NLC India நிறுவனம் சார்பில் தூய்மையே சேவை திட்டத்தின் கீழ் நெய்வேலியில் தூய்மைப் பணிகளை நிறுவனத் தலைவர் பிரசன்னகுமார் மொட்டுப்பள்ளி துவங்கி வைத்தார். இதில் நெய்வேலி நகரியத்தில் உள்ள மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து தூய்மைப் பணிகள் நடைபெற்றது. இதில் NLC ஊழியர்கள், பள்ளி மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆயுத பூஜை, விஜயதசமி மற்றும் தொடர் வார விடுமுறையை முன்னிட்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை பொதுமக்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்வதை பயன்படுத்தி தனியார் ஆம்னி பேருந்துகள் அதிகப்படியான கட்டணம் வசூல் செய்தால் அதனை தடுப்பதற்கு தமிழ்நாடு முழுவதும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் மற்றும் போக்குவரத்து சோதனைச் சாவடி ஆய்வாளர்கள் ஆகியோரை கொண்டு சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிகப்படியான கட்டணம் வசூல் செய்யும் மற்றும் அனுமதிக்கு புறம்பாக இயங்கக்கூடிய ஆம்னி பேருந்துகளை தீவிரமாக சோதனை நடத்தி அபராதம் விதித்தும் வாகனங்களை சிறைப்பிடித்தும் வரி வசூல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வருவாய்த்துறையைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள், அலுவலக பணியாளர்கள், துணை வட்டாட்சியர்கள், வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களுக்கு வருவாய்த்துறை அலுவலர்களை அதிக அளவில் பயன்படுத்துவதால் தினசரி வருவாய்த்துறை அலுவலகப் பணிகள் முற்றிலும் பாதிக்கப்படுவதாகவும், மேலும் மனுக்களை முடித்துத்தர போதிய கால அவகாசம் வழங்காதது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும், ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் ஏற்படுவதை கைவிட வேண்டும், இத்திட்டத்தின் முகாம்களில் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். வாலாஜா அரசு தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டப்பேரவை கணக்குக்குழு தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழுவின் ஆய்வுக் கூட்டம் சட்டப்பேரவை பொது கணக்கு குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகையின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய செல்வ பெருந்தகை, கடந்த 2021ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் 100வது தொடக்க பொது கணக்கு குழு கூட்டத்தில் மக்களின் வரிப்பணத்தினை சரியான முறையில் பயன்படுத்துவதை உத்தரவாதம் அளிக்கின்ற குழுதான் பொது கணக்கு குழு என்று கூறியதாக தெரிவித்தார். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்தநாளை முன்னிட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி தலைமையில் ஏராளமானவர்கள் இரத்த தானம் வழங்கினர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அளித்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படவில்லை என்றும், ராமநாதபுரம் மாவட்ட வளர்ச்சிக்கு திமுக ஒரு பிடி மண்ணை கூட எடுத்து வைக்கவில்லை என்றும், தமிழக முதல்வர் ராமநாதபுரம் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக கருப்பு கொடி காட்ட இருப்பதாகவும் தெரிவித்தார். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களுக்கு தீர்வு காண போதிய கால அவகாசம் வழங்க வேண்டும், ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் செய்வதை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம் ஆகிய 4 வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெறப்படும் மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும், ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் அளவு கடந்த பணி நெருக்கடிகள் ஏற்படுத்துவதை கைவிட வேண்டும், அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர்.
தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பெத்தூரில் பண்டகசாலை கிடங்கு செயல்பட்டு வருகிறது. அங்கு அரூர் கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் விநியோகம் செய்வதற்காக அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் சேமிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமீப காலமாக கிடங்கு பகுதியிலிருந்து மிகச்சிறிய அளவிலான வண்டுகள் வீடுகளில் அதிக அளவில் பரவி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இங்கு சேமிக்கப்படக்கூடிய அரிசி, கோதுமை ஆகியவற்றிலிருந்து மிகச்சிறிய அளவிலான வண்டுகள் உருவாகி வீடுகளில் பரவி வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக வண்டுகள் பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூய்மை இந்தியா திட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் சென்னை சேப்பாக்கம் ரயில் நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் டிடி தமிழ் தொலைக்காட்சி ஊழியர்கள் தூய்மைப் பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் துணை இயக்குநர் ரவி மாரியப்பன் தலைமையில் தூய்மையே சேவை உறுதிமொழியை தொலைக்காட்சி நிலைய அலுவலர்கள் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒன்றாக இணைந்து மத்திய அரசின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் அனைத்து ஊழியர்களும் ரயில் நிலையத்திலும் சுற்றுப்புறத்திலும் தூய்மைப் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மின்வாரியம் தயார் நிலையில் இருப்பதாக மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் 67வது ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் மின்சார வாரியம் தயார் நிலையில் இருப்பதாகவும், தேவையான மின்மாற்றிகள், கேபிள்கள் உள்ளிட்ட மின் உபகரணங்கள் கையிருப்பில் இருப்பதாகவும், பெருமழை வந்தாலும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தேவையான மின் உபகரணங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை 1885ஆம் ஆண்டு முதல் 1924ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்த ஸ்ரீ மூலம் திருநாள் மன்னர் கன்னியாகுமரி மற்றும் நெல்லை மாவட்ட மக்களின் ஜீவாதாரமான பேச்சிப்பாறை அணையை கட்டியுள்ளார். மன்னர் மூலம் திருநாளின் பிறந்த தினமான இன்று குமரி மாவட்ட விவசாயிகள் மூலம் திருநாள் மன்னர் மற்றும் அணையின் கட்டுமான பணிகளின் பொறியாளராக இருந்த அலெக்சாண்டர் மிஞ்சனுக்கும் விவசாயிகள் பேச்சிப்பாறை அணையில் அமைந்துள்ள நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய சென்னை மண்டல மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு முகாம் மதுரையில் துவங்கியது. மதுரை திருமங்கலம் பைபாஸ் ரோடு தனியார் அரங்கில் 2 நாட்கள் நடைபெறும் இம்முகாமினை விருதுநகர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் துவக்கி வைத்து உரை நிகழ்த்தினார். மேலும் மத்திய மக்கள் தொடர்பக அலுவலகத்தின் பணியினை பாராட்டிய அவர், கல்லூரி மாணவ மாணவிகள் அரசின் திட்டங்களை முழுமையாக ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். சிறப்பு விருந்தினர்கள் மத்திய கலால் வரித்துறை துணை ஆணையர் ஷாலினி சுஷ்மிதா மற்றும் மதுரை முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் வதக் ரவிராஜ் ஹரிச்சந்திரா ஆகியோர் பங்கேற்று மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பேச்சுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் திருநெல்வேலி கள விளம்பர அதிகாரி கோபகுமார், உதவி அலுவலர்கள் போல்ஸ்வெல் ஆஷீர் மற்றும் வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் இன்னும் சில வாரங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளது. இதனையடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் துவக்கியுள்ளன. இதனையடுத்து காஞ்சிபுரம் மாநகரின் மையப்பகுதியில் பாயக்கூடிய வேகவதி ஆற்றில் குப்பைகள் கொட்டப்பட்டும் மரம் செடி கொடிகள் முளைத்தும் தண்ணீர் பாய தடையை ஏற்படுத்தும் வகையில் இருந்தது. பொதுப்பணி நீர்வள ஆதாரத்துறையினர் வேகவதி ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணிகளை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan துவக்கி வைத்து பார்வையிட்டார். அமெரிக்க வரி விதிப்புக்கு உலக நாடுகள் மாற்று வழி கண்டுபிடிக்காத நிலையில் பிரதமர் narendramodi சாதுரியமான முடிவுகளை எடுத்து சரக்கு சேவை வரிகளை சீரமைத்ததன் மூலம் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பயன்பெற்று வருகின்றனர் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கூறியுள்ளார். பாரதிய ஜனசங்க தலைவர்களில் முதன்மையானவராக திகழ்ந்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் 109வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் KP Ramalingam மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டு மக்களின் சுதேசி மனப்பான்மையை உருவாக்குவதற்காக GST வரி சீரமைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். ஈரோடு மாவட்டம் பவானி காமராஜர் நகரைச் சேர்ந்த பிரகாசம் ஜெயலட்சுமி தம்பதியினர் வீட்டில் 3000க்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளை வைத்து நவராத்திரி திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். குடவோலை முறை, திணை வகைகள், கல்வி முறைகள், நிலவளம், நீர்வளம், பறவைகள் சரணாலயம், யானைகள் என்று பலதரப்பட்ட கொலு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து 10 ஆண்டுகளாக அவர்கள் கொலு வைத்து வருவதாகவும் இதனை வைப்பதற்கு 3 நாட்கள் ஆகுவதாகவும் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நகரில் வாகனங்கள் அதிக சத்தத்தை எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன்கள் பயன்படுத்துவதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து மோட்டார் வாகன ஆய்வாளர் செந்தில்குமாரின் தலைமையில் இன்று சோதனை நடைபெற்றது. அப்போது அதிக சத்தத்தை எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பயன்படுத்திய அரசு மற்றும் தனியார் பேருந்துகளிலிருந்து ஹாரன் பறிமுதல் செய்யப்பட்டு அந்த பேருந்து ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை செய்யப்பட்டு அறிவுரைகள் வழங்கி அனுப்பப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த பெருமாள்பேட்டை ஊசித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ்குமார் கிருத்திகா தம்பதியின் 1.5 வயது மகன் பூமிஸ் இந்திரா நகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடியில் நேற்று காலை 11 மணிக்கு தடுப்பூசி போடப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் நேற்று இரவு தூங்கிய குழந்தை இன்று அதிகாலை எழவில்லை. இதனால் பதறிப்போன பெற்றோர்கள் உடனடியாக குழந்தையை வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு பரிசோதனை செய்தபோது குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதனையடுத்து வாணியம்பாடி கிராமிய காவல்துறையினர் வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து வேலூர் அடுக்கம்பாறை பகுதியில் ஆம்புலன்ஸை வழிமறித்து குழந்தையின் உடலை கேட்டும் தடுப்பூசி போட்டதால் குழந்தை உயிரிழந்ததாக கூறியும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். கோஆப்டெக்ஸ் நிறுவன தீபாவளி விற்பனையை திருச்சியில் மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் துவக்கி வைத்தார். கோவை மென்பட்டு புடவைகள், காஞ்சிபுரம், சேலம், ஆரணி, திருபுவனம் பட்டுப்புடவைகள், கோவை கோரா காட்டன் சேலைகள், கூரைநாடு புடவைகள், பருத்தி சேலைகள், லினன் புடவைகள், பருத்தி சட்டைகள், திரைச்சீலைகள் உள்ளிட்டவைகள் இங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. கோஆப்டெக்ஸ் ரகங்கள் 30% தள்ளுபடி சலுகை விலையில் விற்பனை செய்யப்படுவதால் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பணத்திற்காக சிறுவன் கடத்தப்பட்ட விவகாரத்தில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். மிளகாய் பொடி தூவி காரில் கடத்தப்பட்ட சாப்ட்வேர் இன்ஜினியர் வேணு என்பவரது 4 வயது மகன் தேவிகாபுரம் என்ற இடத்தில் பத்திரமாக மீட்டெடுக்கப்பட்டான். சிறுவனது கடத்தலில் ஈடுபட்டதாக அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்காலிக ஓட்டுநராக பணியாற்றக்கூடிய பாலாஜி என்பவரை கைது செய்த காவல்துறையினர் கார் டிரைவர் விக்ரம் என்பவரை தேடி வருகிறார்கள். திருவாரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 27 பேட்டரி, 2 ஏசி மற்றும் 2 கம்ப்யூட்டர்கள் திருடப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் கடந்த 2 நாட்களாக அடிக்கடி மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதாக புகார் எழுந்ததால் சோதனை நடத்திய போது இந்த திருட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. போதிய காவலர்கள் இல்லாததாலும் சிசிடிவி கேமராக்கள் போதுமான அளவில் இல்லாத காரணத்தாலும் இந்த திருட்டு நிகழ்ந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் அவ்விஷயம் தெரியவந்துள்ளது. டெல்டா மாவட்ட கடைமடை பகுதியான நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கதிர்வளம் பருவத்தில் குறுவை சாகுபடி பதராய் போனதால் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். அறுவடைக்கு இன்னும் 10-15 தினங்களே உள்ள நிலையில் கீவளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வலிவலம், கில்லுக்குடி, சாட்டைக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நெல்மணிகள் நோய் தாக்குதலால் பயிர்கள் குன்றி கருகி தண்டுகள் வலுவிழந்து நெல்மணிகள் சாய்ந்துவிட்டன. எந்த மருந்தடித்தாலும் பலன் இல்லை என்று வேதனை தெரிவித்த நாகை விவசாயிகள் இழப்பீடாக ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு வழங்கக் கோரி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆட்சியர் அலுவலகம் முன்பு டிசம்பர் 5ஆம் தேதி தொடர் முழக்கப் போராட்டம் நடத்தப்படும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இந்த போராட்டத்தில் பாமக தொண்டர்களும் வன்னியர் சங்கத்தினரும் பெரும் அளவில் பங்கேற்குமாறு அறிக்கையொன்றில் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டின் நியாயத்தை பொதுமக்களிடம் விளக்கிக் கூறுவதற்கு இந்த தொடர் முழக்கப் போராட்டம் நடத்தப்படுவதாக டாக்டர் ராமதாஸ் விளக்கமளித்துள்ளார்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல 500ல இருந்து 1000 ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
I very happy. Start music.
అర్థమైందా రాజా?
லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
50 ஆண்டுகளுக்கு மேலா இந்திய சினிமாவை தனது குரலால் கட்டி போட்டு வைத்திருந்த திரைப்பட பின்னணி பாடகர் SP பாலசுப்ரமணியத்தினுடைய 5ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று.
ஆடி மாச காத்தடிக்க பாடி கொஞ்சம் சேத்தனுக்கு மானே மாங்குயில்ல.
இதனை முன்னிட்டு தாமரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்தில் ரசிகர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி உட்பட 16 மொழிகளில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை அவர் பாடியிருக்காரு. இயக்குனர் சிக்கல் ராஜேஷ் இயக்கும் இரவின் விழிகள் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதுல படத்தினுடைய நாயகன் மகேந்திரன், இயக்குனர் சிக்கல் ராஜேஷ், அப்புறம் சிறப்பு விருந்தினர்களாக இயக்குநர்கள் பேரரசு, RV Udhayakumar, களஞ்சியம், நடிகர் போஸ் வெங்கட் ஆகியோர் கலந்து கொண்டாங்க. பெரிய திரைப்படத்தை 1500 ரூபாய் டிக்கெட் கொடுத்து பார்ப்பதை விட சின்ன படங்களை 100 ரூபாய் டிக்கெட்டில் பார்க்க மக்கள் விரும்புவதாக இயக்குனர் RV Udhayakumar தெரிவித்தார்.
எப்படி வந்து ஒரு திரைப்படத்தை வெளியிட வேண்டும்? அட்லீஸ்ட் ஒரு படத்துக்கு நீங்கள் தேட்டரை வந்து 100 தேட்டர் கூட கொடுக்க வேண்டாம், ஒரு 50 தேட்டர் கொடுத்தாலும் அந்த தேட்டரில் காலையிலேருந்து காலை காட்சியிலேருந்து இரவு காட்சி வரையிலும் அந்த படமே ஓடணுன்ற ஒரு கட்டாயத்தை ஒன்று நம்ம உருவாக்கணும்.
திரௌபதி 2 படத்தினை இயக்குனர் மோகன்ஜி இயக்கி வராரு. இந்த படத்திலும் ரிச்சர்ட் ரிஷி கதாநாயகனா நடிச்சு வராரு. இந்த படத்திற்கு ஜிப்ரான் இசையமைக்கிறாரு. சரித்திர கால சம்பவங்களை கொண்டு உருவாகி வரும் இத்திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு நிறைவடைஞ்சிருக்கு. அறிமுக இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி இயக்கத்துல கம்பி கட்டின கதை அப்படிங்கிற படத்துல நடிகர் நடராஜ் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல நடிகர் சிங்கம்புலி, மனோபாலா, கராத்தே கார்த்தி, முத்துராமன், சீனிவாசன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் சதுரங்க வேட்ட பாணியில இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு.
ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த கன்னட திரைப்படமான காந்தாரா கர்நாடகாவில் மட்டும் இல்லாம நாடு முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. காந்தாராவின் மகத்தான வெற்றியை தொடர்ந்து ரிஷப் ஷெட்டி காந்தாரா சாப்டர் 1 அப்படிங்கிற படத்தை இயக்கி நடிச்சிருக்காரு. இந்த படம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் சமூக வலைதளங்கள்ல பெருமளவு பார்வையாளர்களை கவர்ந்து வருது.
அப்பா இந்த இடத்துல எதுக்காக மாயமானாரு?
காந்தாராக்குள்ள.
நடிகர் மோகன்லாலின் ஹிருதயபூர்வம் திரைப்படம் அதிக வசூலை குவித்துள்ள நிலையில ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிச்சு மோகன்லால் சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காரு. உங்கள் இருதயங்களா வரவேற்றதற்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய மோகன்லால், குடும்பங்கள் ஒன்று கூடி சிரித்து ரசித்து பார்த்தது மனதை தொடுவதா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
I very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
రెడీయా మగమే?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.